உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வேர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. குன்றை குடைந்து குகைகள் அமைக்கும் தொழில்நுட்பம், ஒற்றை கல்லில் ஒரு கோவிலையே செதுக்கி முடித்துவிடும் நுண்கலை. 13 நூற்றாண்டுகளுக்கு முன்பே மனித வலுவை ஒருங்கிணைத்து நீண்டகால பணிகளை துல்லியமாய் மேற்கொண்டிருக்கும் நேர்த்தியான திட்டமிடல் என்று ஆச்சரியங்களை அள்ளிக் கொடுக்கும் kazhugumalai குறித்து வேர் தேட விளைகிறது இன்றைய நிகழ்ச்சி. மதுரை நகருக்கு வடக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கம்பீரமான யானை படுத்திருப்பது போன்ற தோற்றத்தில் காட்சி கொடுக்கும் மலைதான் kazhugumalai. இந்த தோற்றத்தாலேயே ஆதிகாலத்திலிருந்தே யானை மலை என்ற பெயர் பெற்றிருந்த இந்த மலை 7ஆம் நூற்றாண்டில் kazhugumalai என்ற பெயரை பெற்றுக்கொண்டது தனிக்கதை. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது kazhugumalai. வெட்டுவான் கோயில், முருகன் கோயில், சமணர் படுகைகள் என்பனவற்றால் சிறப்பு பெற்ற இந்த மலைக்கு அரைமலை என்றும் ஒரு பெயருண்டு. வெளியிலிருந்து பார்த்தால் அடிவாரத்தில் முருகன் கோவில் ஒன்றையுடைய ஒரு சாதாரண மலை போன்று தோற்றமளிக்கும் இந்த மலையில் பொதிந்திருக்கும் ஆச்சரியங்களை முழுவதும் அறிய வேண்டுமானால் மலை மீது ஏறியாக வேண்டும். கிறிஸ்துவிற்கு பின் 8ஆம் நூற்றாண்டில் பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் என்ற பாண்டிய மன்னனால் குடைவரை கோயிலாக அமைக்கப்பட்ட வெட்டுவான் கோயில் இந்த மலையில் தான் அமைந்திருக்கிறது. தமிழகத்தில் சமண மதம் அதிவேகமாக பரவி வந்ததன் தொடர்ச்சியாக சைவ சமண மதத்தவர்களுக்கிடையில் நிகழ்ந்த பிணக்குகளோடும் கூட இந்த மலை தொடர்புபடுத்தப்படுவதை காண முடிகிறது.
மலையின் மீதுள்ள குடைவரை கோயிலும் கட்டடங்களும் சமண மத அடையாளங்களை அதிகம் கொண்டிருப்பது இதனால்தான். சைவ சமண மதங்களுக்கிடையிலான போர் உச்சம் பெற்றிருந்த காலங்களில் தமக்கு பிரச்சனையாக இருந்தவர்களை கழுவிலேற்றி மரண தண்டனை வழங்கும் மலையாக இது இருந்ததால் மழுமலை, kazhugumalai என்ற பெயர்கள் உருவானது என்று கூறுவோரும் இருக்கிறார்கள்.
அதே மாதிரி மலை பார்க்க வேண்டியது சமணர்கள் வந்து மதுரையில மட்டும் இல்லாம கழுகுமலையிலையும் அவங்க வந்து ஆதிக்கத்தை செலுத்தி இந்து மக்களை அந்த காலத்துல புறக்கணிச்சாங்க. அவங்க வாழ்ந்ததுக்கு அடையாளமா பல்கலைக்கழகம், அவங்க வாழ்ந்த பல்கலைக்கழகம் முதல் கொண்டு கழுகுமலையில நீங்க பார்க்கலாம். அப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்தி இந்து மக்களை புறக்கணிச்சதுனால அந்த காலத்துல வாழ்ந்த பாண்டிய மன்னர்கள் அவங்கள வந்து கழுவேத்தம் பண்ணி கொன்னதுனால கழுகுமலைன்னு ஒரு பேர் வர காரணமாச்சு. இந்த
மலையின் உச்சியில் அமைந்திருக்கிற குகை தளத்தில் பளபளப்பான கற்படுகைகள் காணப்படுகின்றன. சமண சமய குறியீடுகளையும் வடிவங்களையும் தாங்கியிருக்கும் இந்த கற்படுக்கைகள் அவை உருவாக்கப்பட்ட காலத்தில் இந்த மலையைச் சூழ்ந்த பகுதிகளில் சமண சமயத்தின் ஆதிக்கம் அதிகம் இருந்திருக்க வேண்டும் என்ற சிந்தனையை தோற்றுவிக்கின்றன. குகைத்தளத்தின் முன்பாக கிறிஸ்துவிற்கு பின் முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என நம்பப்படுகிற Tamil பாதாமி கல்வெட்டும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இவ குன்றத்து உறையுள் பா தந்தான் ஏரி ஆரிதன் அத்துவாயி அரிட்ட காயுபன் என்கிற இரண்டு வரி வாசகம் இந்த கல்வெட்டில் பொறிந்திருக்கிறது. இவ என்பதை யானை என்பதாகவும் குன்றம் என்பதை மலை என்பதாகவும் கொண்டால் இந்த இவகுன்றம் என்ற சொல் யானை மலை என்பதை குறிக்கிறது என்று பொருள் கொள்ளலாம். அதேபோல் பா என்பதை படுக்கை என்று கொண்டால் யானை மலை தங்குவதற்கான கற்படுக்கை என்பதாக பொருள் கொள்ள முடியும். ஏரி எனும் ஊரைச் சேர்ந்த ஆரிதன் என்ற துறவியும் அத்துவாயி அரிட்ட காயிபன் என்ற இன்னும் ஒரு துறவியும் இந்த மலையுச்சியில் கற்படுகை அமைத்து தவம் செய்தார்கள் என்பதும் அவர்களின் காலம் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதும் இம்மலை தொடர்பில் ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்ட சில அறிஞர்களின் கருத்து. ஆக 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த மலை இருந்திருக்கிறது என்பதும் பின்னாளில் வெவ்வேறு காலங்களில் ஆட்சியிலும் மக்களின் வாழ்வியலிலும் நிகழ்ந்த வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து இந்த மலை இப்போதுள்ள நிலையை பெற்றிருக்க வேண்டும் என்பதும் புலனாகிறது. பெரிய மலைப்பாறையில் ஏறக்குறைய 7.5 மீட்டர் ஆழத்திற்கு பானா வடிவத்தில் சதுரமாக வெட்டி எடுத்து அதன் நடுப்புறம் கோவிலாக செதுக்கப்பட்டிருக்கிறது.
சிவன், பிரம்மா, விஷ்ணு, தேவகன்னியர்கள், பூத கணங்கள் என பல்வேறு சிற்பங்களும் இந்த கோவிலுக்கு அணி சேர்க்கின்றன. தமிழக கோவில் கட்டுமான முறைப்படி கருவறை, அர்த்த மண்டபம் என அனைத்தையும் ஒரே பாறையிலேயே செதுக்கியிருக்கும் குடைவரை முறைதான் இந்த வெட்டுவான் கோயிலின் சிறப்பு. எல்லோரா குகைகள் பற்றிய வேர் நிகழ்ச்சியில் நாம் கூறியதைப் போல சிற்பக்கலையில் மேம்பட்ட பரிணாமமாக குடைவரை முறையிலான சிற்பங்கள் அமையுமானால் அவற்றில் தமிழர் கொண்டிருந்த உச்சபட்ச தொழில்நுட்ப அறிவுக்கு இந்த கோவில் ஒரு சாட்சி.
மேலும் காணொளிகளை காண Tamil Vision HD subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
இங்குள்ள ஒவ்வொரு சிற்பமுமே தனித்தனி சிறப்புகளை கொண்டிருப்பதோடு முகப்பில் சிவபெருமானும் உமையவளும் அருகருகில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் சிற்பம் பலரையும் கவரும் கலை அழகாக திகழ்கிறது. சமண மதம் போற்றும் மகாவீரர், பாகுபலி, பார்சுவநாதர் போன்ற 150 தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் kazhugumalai முழுவதும் நிறைந்திருக்கின்றன. இப்போது கோயிலின் கருவறையில் பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டிருக்கிற போதும் இது பின்னாளில் வைக்கப்பட்டதென்றும் முன்னர் சிவலிங்கம் அங்கு இருந்திருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. மலையுச்சியில் உள்ள வெட்டுவான் கோயில் இத்தனை சிறப்புகளை கொண்டதென்றால் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள முருகன் கோயில் வரலாறு சொல்லும் பல ஆதாரங்களையும் புராண இலக்கிய சான்றுகளையும் தாங்கி மற்றும் ஒரு பரிமாணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. கதலி கமுகுசூழ் வயற்குளே அழி இசையை முதலமா வரத்தில் மீறிய கழுகு மலைமகா நகர்க்குள் மேவிய பெருமாளே என்று அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த முருகன் கோயில் பல பக்தி இலக்கியங்களை தனக்குரியதாக கொண்டிருக்கிறது. இந்த மலை சூழ்ந்த பகுதிகளில் வாழும் மக்கள் சில பருவங்களில் எதிர்கொள்ளும் தண்ணீர் பிரச்சனைக்கான தீர்வாக இக்கோயிலில் ஒரு தெப்பம் அமைந்துள்ளதாகவும் குமார தெப்பம் என்று அழைக்கப்படும் அந்த தெப்பத்தில் மழைக்காலங்களில் நீர் வரும் காட்சியே அழகாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இது வந்து களிமண் தண்ணி. ஏன்னா எவ்வளவு அசுத்தங்கள் ஏற்பட்டாலும் இந்த தண்ணியை குடிக்கிறதுனால யாருக்கும் வந்து எந்த விதமான கேடுகளும் ஏற்படாது. காரணம் என்னன்னா, அப்ரேக்குன்னு இயற்கையா ஒரு அமிலம் அமைஞ்சிருக்கு. அப்ரேக்குன்னு ஒரு வேதிப்பொருள் அமைஞ்சதுனால இந்த தண்ணியை வந்து தைரியமா யாரும் துணிச்சலா கூட குடிக்கலாம் தண்ணி. அதாவது வடக்க வந்து மழை பெஞ்சு இந்த ஊருக்கு வடக்கு பக்கத்துல வடக்கு திசையில வல்லாரை வென்றான்னு ஒரு கம்மா இருக்கு. அந்த கம்மால மழை பெஞ்சு தண்ணி பெருகி வந்து இந்த கோமுகி வழியா தெப்பக்குளத்துல விழும். அந்த அளவுக்கு இங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்தாலே ரொம்ப அற்புதமா இருக்கும். மழை வர்ற காலங்கள்ல அந்த கோமுகி வழியா தண்ணி வர்றது ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த தண்ணி தான் இந்த 30,000 மக்களுக்கும் சீவலப்பேரியிலிருந்து தண்ணி வராத சமயங்களில் அந்த 30,000 மக்களுக்கும் இந்த தண்ணி தான் வந்து கை கொடுக்கும்.
மலை மீது அமைந்திருக்கிற கோயில் வெட்டுவான் கோயில் என்ற பெயரை பெறவும் அதன் வேலைப்பாடுகள் முற்றுப்பெறாத நிலையில் இருப்பதற்கும் காரணமாக கூட ஒரு சுவாரஸ்யமான கதை செவி வழியாக அப்பகுதியில் பரவியிருக்கிறது. அதாவது திருவிழாவில் காணாமல் போன தன் மகனை தேடி வருத்தத்தோடு இந்த மலைக்கு வந்த பாண்டிய நாட்டு சிற்பியொருவர் மலையின் மீது சமண துறவிகளுக்கு வேண்டிய சிற்ப அமைப்புகளை செதுக்க ஆரம்பித்ததாகவும், அவரது காணாமல் போன மகன் மலையடிவாரத்தில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகளை மேற்கொண்டு வந்ததாகவும், இளம் சிற்பியின் திறமையை அனைவரும் புகழ்ந்து பேச அசூயை கொண்ட சிற்பி அது தன் மகன்தான் என அறியாமல் உளியால் இளம் சிற்பியின் தலையில் தாக்கினார் என்பதும் கதை. வெட்டுவான் கோயில் என்ற பெயர் ஏற்படவும் அந்த பணிகள் முற்றுப்பெறாமல் போனதற்கும் இதுவே காரணம் என்றும் இந்த கதை பரவியிருக்கிறது. சமணர்களின் பொற்காலம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்துவிற்கு பின் 3ஆம் நூற்றாண்டில் இருந்து 7ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தின் குறியீடாகவே பார்க்கப்படும் இந்த மலைக்கு குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் இருந்து ஏராளமான சமண மதத்தினர் இப்போதும் வந்து செல்வதை அவதானிக்க முடிகிறது. சமணர்களின் பல்கலைக்கழகமாக இந்த மலை செயற்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்தும் பல்வேறு கல்வெட்டுக்கள் இன்னும் இங்கிருக்கின்றன. கடாவெட்டுதல், பலியிடுதல் போன்ற சில வழிபாட்டு முறைகள் இங்கு இன்னமும் நடைபெற்று வருவதாகவும் இப்பகுதியில் உள்ளவர்கள் சொல்கிறார்கள். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்திய மகாவீரரின் போதனைகள் போதிக்கப்பட்ட மலையில் இவை நடைபெறுவது தவறான ஒன்று என்ற விமர்சனங்களும் இப்போது ஆரம்பித்திருக்கின்றன. அரசால் பாதுகாக்கப்பட்ட சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த தலம் தொன்மைக்குரிய மரபு சின்னங்களுக்கான பட்டியலுக்காக ஐக்கிய நாடுகள் சபையின் யுனெஸ்கோவிற்கும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் சுற்றுலா தலங்களை நோக்கி அயல் மாநிலங்களுக்கும் உலக நாடுகளுக்கும் பயணிக்கும் தமிழக மக்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிடுகையில் பாறை சிற்பங்களுக்காகவும் குடைவரை கோயிலாகவும் வழிபாட்டுத் தலமாகவும் சிறப்பு பெறும் இந்த மலை மீது மக்கள் காட்டும் ஆர்வம் குறைவாக இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய ஒன்று.
சுயங்கள் மீதான ஆர்வத்தோடு இவை போன்ற மரபு சின்னங்களை பாதுகாப்பதும் அவை குறித்த தகவல்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வலுவாக கடத்துவதும் இக்காலத்தின் தேவை என்பதை மீண்டும் வலியுறுத்தி இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். சிந்திக்க தகுந்த மற்றுமொரு விடயத்தோடு சந்திப்போம். வணக்கம்.